ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது percentage maths. எப்படியும் எல்லா எக்ஸாம்லேயும் ஒரு ஒரு மேக்ஸ் வந்து பர்சன்டேஜில் இருக்கும். இப்போ நம்ம இது வந்து பார்ட் ஒன் பார்க்க போகிறோம். இதில் வந்து எல்லா மாடலும் மேக்ஸிமம் கொண்டு வந்துடும். இதில் வராத மாடல் பார்ட் டூவில் வரும். இது வந்து நமக்கு group two, group four, S I exam, police exam, S S C, R R R B இந்த மாதிரி எல்லா கணக்குமே இது செட் ஆகிற மாதிரி தான் கொடுத்துருக்கேன் எல்லா மாடலுமே. ஸோ நம்ம ஃபஸ்ட் கணக்கில் போகலாம். பத்து என்பது ஐம்பதில் எத்தனை சதவீதம் அப்படின்னு கணக்கு கேட்டிருக்காங்க. இப்போ எல்லாருக்கும் சதவீதம் தெரியும், இன்று நூறால் நம்ம பெருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் மேலே கீழே என்ன பண்ணணும் அப்படின்னு டவுட்டு வந்துச்சு அப்படின்னா அதுக்கு ஒரு சின்ன ஷார்ட்கட் இருக்குது. என்னென்னா இந்த ஐம்பதில் அப்படின்னு கொடுத்துருக்காங்க, இந்த இல்லு கொடுத்துருக்காங்க. இல்லாட்டினா ஐம்பதை விட, ஐ விட, ஐம்பதை விட அப்படின்னு கொடுத்துருக்காங்களா? இந்த இல் ஐ விட அப்படின்னு கொடுக்கறத தான் நம்ம கீழே போடணும். ஸோ ஐம்பதை கீழே போட்டு பத்தை மேலே போடுறோம் அப்படின்னா ஓர் ஐம்பது ஐம்பது, ஈரம்பது நூறு. ஸோ பத்து இன்ட்டு ரெண்டு இருபது percentage. அப்போ பத்தில் என்பது ஐம்பதில் எத்தனை சதவீதம் இருக்குன்னா இருபது சதவீதம் இருக்குது. இந்த மாதிரி நம்ம ஈஸியாக போட்டுக்கலாம். ஸோ நம்ம நெக்ஸ்ட் கணக்கு போகலாம்.
இப்போ இந்த கணக்கு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு கணக்கை விட கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். என்னென்னு பார்த்தீங்கன்னா பத்து என்பது ஐம்பதை விட எத்தனை சதவீதம் குறைவாக உள்ளது அப்படின்னு கேட்டிருக்காங்க. இந்த மாதிரி சதவீதம் குறைவாக உள்ளது, அதிகமாக உள்ளது, லாப சதவீதம் என்ன, நஷ்ட சதவீதம் என்ன, இப்படிலாம் கேட்டாங்க அப்படின்னா நம்ம ஒரு சின்ன ஃபார்முலா யூஸ் பண்ணிக்கலாம். என்னென்னா மேலே வந்து ரெண்டுக்கும் உள்ள டிஃபரன்ஸை கொடுத்துக்கோங்க. டிஃபரன்ஸ் பை அதுக்கப்புறம் எந்த நம்பர் பக்கத்தில் விட, அதுக்கப்புறம் அதிலிருந்து, இல்லாட்டினா இல் அப்படி ஏதாவது கொடுத்தாங்கன்னா அந்த நம்பரை கீழே போட்டுக்கோங்க. இன்று ஹண்ட்ரட் போட்டுக்கோங்க. இப்போ இந்த கணக்கு அப்படியே பாருங்கள். டிஃபரன்ஸ் அப்படின்னா இந்த பத்துக்கும் ஐம்பதுக்கும் என்ன டிஃபரன்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நாற்பது டிஃபரன்ஸ். ஸோ நாற்பதை மேலே போட்டிருக்கோம். கீழே வந்து எந்த எண் பக்கத்தில் விட, அதிலிருந்து, இல் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இப்போ இந்த நம் ஐ ஐம்பது பக்கத்தில் தான் விட கொடுத்துருக்காங்க. ஸோ ஐம்பது கீழே இன்ற்று ஹண்ட்ரட் அப்படின்னு போட்டாச்சு. ஓர் ஐம்பது ஐம்பது, ஈரம்பது நூறு. ஸோ நாற்பது இன்ட்டு ரெண்டு அப்படின்னு பார்த்தீங்கன்னா எண்பது percentage வருது. ஸோ இந்த கணக்கோட ஆன்சர் வந்து எண்பது percentage.
அடுத்த கணக்கு பார்க்கலாம். இந்த கணக்கு பாருங்கள். ஒரு கடைக்காரர் ஒரு நாற்காலியை முந்நூற்றி இருபத்தஞ்சி என்ற விலைக்கு வாங்கி முந்நூற்றி ஐம்பது என்ற விலைக்கு விற்பனை செய்கிறார் எனில் லாப சதவீதத்தை காண்க. இந்த கணக்கு வந்து போன வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு எஸ்ஐ எக்ஸாமில் கேட்ட கொஸ்டின். நான் அந்த எக்ஸாம் அட்டன் பண்ணியிருந்தேன். இப்போ இந்த கணக்கு நம்ம பார்க்கலாம். நம்ம இப்போ ரெண்டாவது கணக்கில் யூஸ் பண்ண ஃபார்முலாவே நம்ம இதுக்கு யூஸ் பண்ணலாம். இப்போ இந்த கணக்கில் நம்ம எப்படி யூஸ் பண்ணலாம்? இப்போ இதில் டிஃப்ரெண்ட் என்ன பார்த்தீங்கன்னா முந்நூற்றி இருபத்தஞ்சிலேருந்து முந்நூற்றம்பது எத்தனை டிஃப்ரென்ஸ் டிஃப்ரென்ஸ் பார்த்தீங்கன்னா இருபத்தஞ்சி டிஃப்ரென்ஸ். ஓகே, இப்போ நம்ம கீழே என்ன போடணும் அப்படின்னா இப்போ நம்ம க போன கணக்கில் சொன்ன எதுவுமே இல்லை, அதிலிருந்து ஐ விட அப்படின்னு எதுவுமே இல்லை. ஆனால் அந்த கணக்கில் என்ன போட்டிருக்காங்கன்னா முந்நூற்றி இருபத்தஞ்சில் இருந்து தான் முந்நூற்றம்பதுக்கு விற்றுருக்காங்க. ஸோ முந்நூற்றி இருபத்தஞ்சு தான் கீழே போடணும். புரியுதா? முந்நூற்றி இருபத்தஞ்சில் இருந்து நம்ம முந்நூற்றம்பதுக்கு விற்றுருக்கோம். அதாவது அடக்க விலை தான் நம்ம கீழே போடணும். அப்போ கீழே போட்டாச்சு. அப்புறம் இன்று நூறு அப்படின்னு போட்டாச்சு. ஓகே, இப்போ ஓர் இருபத்தஞ்சி இருபத்தஞ்சி, இதில் பதிமூணுக்கு இருபத்தஞ்சி முந்நூற்றி இருபத்தஞ்சி வருது. ஸோ நூறும் வகுத்தல் பதிமூணு அப்படி இருக்குது. இதை வந்து கலப்பு பின்னமாக அவங்க ஆன்சர் கொடுத்துருந்தாங்க. இப்போ நம்ம இதை எப்படி கலப்பு பின்னமாக மாற்றலாம் அப்படின்னா நூறை அப்படியே உள்ளே போட்டுக்கோங்க, பதிமூணை வெளியே போட்டுக்கிட்டோம்னா எத்தனை பதிமூணு இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நூறில் ஏழு பதிமூணு இருக்குது. ஏழு பதிமூணு தொண்ணூற்றி ஒன்று வருது, பேலன்ஸ் ஒம்பது வருது. ஸோ அடுத்தது நம்ம ஒரு இதை வந்து அப்படியே சால்வ் பண்ண முடியாது. அப்போ இதை அப்படியே நம்ம கலப்பினமாக எடுக்கலாம். இப்போ கலப்பினமாக எடுக்கிறோம் அப்படின்னா ஃபஸ்ட்டு நம்ம எதை எழுதணும்னா ஏழை தான் ஃபஸ்ட்டு எழுதணும், மேலே கிடச்சிருக்கிறது தான் ஃபஸ்ட்டு எழுதணும். இதை வந்து நம்ம கீழே எழுதணும், ஏன்னா பதிமூணு வச்சு தான் வகுத்துருக்கோம். ஸோ பதிமூணு கீழே போட்டு ஒம்போதை மேலே போடணும். இதுதான் ஆன்சர், ஏழு ஒம்பது பை பதிமூணு. இதுதான் கலப்பு பின்னத்தில் வர ஆன்சர். ஓகே, அடுத்த கணக்கு போகலாம். இப்போ இந்த கணக்கு பாருங்கள், ரெண்டு மெட்ரிக் டன்னில் நாற்பது குவிண்டால் என்பது எத்தனை சதவீதம் அப்படின்னு கணக்கு கேட்டிருக்காங்க. இப்போ நம்ம அப்படியே போட்டுக்கோங்க, ஒரு டேஷ் போட்டு இன்று நூறு போட்டுக்கோங்க. இப்போ எதை மேலே போடணும் எதை கீழே போடணும்னா ரெண்டு மெட்ரிக் டன்னில் நாற்பது குவிண்டால் என்பது, அதாவது ரெண்டு மெட்ரிக் டன்லேருந்து நாற்பது குவிண்டால். ஸோ ரெண்டு மெட்ரிக் டன் தான் கீழே. ஸோ ரெண்டு மெட்ரிக் டன் அப்படின்னு வச்சுக்கிட்டேன். அப்புறம் மேலே அப்போ நாற்பது குவிண்டால். ஸோ நாற்பது நாற்பது போட்டு கியூ போட்டுக்கிட்டேன். இப்போ நம்ம எப்படி மாற்றலாம்னா ரெண்டுமே வேறு வேறு அலகுல இருக்குது. ஏன்னா இது குவிண்டாலில் இருக்குது, இது மெட்ரிக் டன்னில் இருக்குது. ஸோ நம்ம இதை எப்படி நம்ம மாற்றலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெண்டையுமே நமக்கு எப்போதுமே நல்லா தெரிஞ்சது கிலோகிராம் தான் தெரியும். ஸோ கிலோகிராமுக்கு சேஞ்ச் பண்ணிக்கோங்க. ரெண்டு மெட்ரிக் டன் அப்படின்னா ஒரு மெட்ரிக் டன் வந்து ஆயிரம் கிலோ. ஸோ ரெண்டு மெட்ரிக் டன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரம் கிலோ. ஸோ ரெண்டாயிரம் கிலோவுக்கு மாற்றியாச்சு. இப்போ நாற்பது குவிண்டாலுங்க, ஒரு குவிண்டால் வந்து நூறு கிலோ. ஸோ நாற்பது குவிண்டால் அப்படிங்கும்போது நாலாயிரம் கிலோ வந்துடும். ஸோ நாலாயிரம் கிலோ சீக்வல்ட் இன்று நூறு இருக்குது. இப்போ நம்ம வெட்டுக்கலாம்னா மேலே மூணு ஜீரோ கீழே மூணு ஜீரோ, ஒரு இரண்டு ரெண்டு, இரு ரெண்டு நாலு, ரெண்டு இன்று நூறு இரநூறு வருது. ஸோ இரநூறு அப்படின்னா சதவீதம் அப்படின்னு போட்டுக்கோங்க. ஸோ இரநூறு சதவீதம் is the answer. அடுத்த கணக்கு போகலாம். இப்போ இந்த கணக்கு இப்போ இந்த கணக்கு பாருங்கள். ஏ என்பவர் தனது மாத வருமானத்தில் இருபது சதவீதம் சேமிக்கிறார். அவரது மாத செலவு ரூபாய் ஆறாயிரம் எனில் அவரின் சேமிப்பு தொகை எவ்வளவு அப்படின்னு கேட்டிருக்காங்க. இந்த கணக்கை நம்ம எப்படி ஷார்ட்டாக போடலான்னா ஃபஸ்ட் நம்ம அந்த கணக்கை கொஞ்சம் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கணும். எப்படின்னா இருபது சதவீதம் சேமிக்கிறார். ஓகே, அப்போ அவர் எவ்வளோ சதவீதம் செலவு பண்ணுறாரு? எண்பது சதவீதம் அவர் வந்து செலவு பண்ணுறாரு. அப்போ அந்த எண்பது சதவீதம் செலவு தான் மாத செலவு ஆறாயிரம் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இப்போ நமக்கு கணக்கில் என்ன கேட்காங்கன்னா அவரின் சேமிப்பு தொகை எவ்வளவு, அதாவது இங்கே பர்சன்டேஜில் கொடுத்துருக்காது, அவங்க தொகையாக கேட்டிருக்காங்க. அப்போ நமக்கு இருபது சதவீதம் எவ்வளவு அப்படின்னு கேட்டிருக்காங்க, எக்ஸ்னு ஒன்று வச்சுருக்கோம். அப்போ அப்படியே கிராஸ் மல்டிபிகேஷன் பண்ணிட்டோம் அப்படின்னா இந்த எண்பது மட்டும் கீழே வருது, இருபது மேலே போகுது, அவ்வளோதானே. ஆறாயிரம் இன்று இருபது வகுத்தல் எண்பது அப்படின்னு போட்டாச்சு. ஒரு ஜீரோக்கு ஒரு ஜீரோ அடித்தாச்சு, ஒரு இரண்டு ரெண்டு, நாலு இரண்டு எட்டு அப்படின்னு போட்டாச்சு. ஸோ நாலு இருக்குது, மேலே ஆறாயிரம் இருக்குது. இப்போ ஒரு நாள் நாலு, அப்புறம் ஒரு நாள் நாலு, அப்புறம் மிச்சம் ரெண்டு போகுது. அப்போ ஐ நாள் இருபது, அப்புறம் ரெண்டு ஜீரோ இருக்குது. அப்போ ஆயிரத்தி ஐநூறு கிடைக்கி. அப்போ அவருடைய சேமிப்பு தொகை எவ்வளவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி ஐநூறு.
ஸோ நம்ம அடுத்த கணக்கு போகலாம். இப்போ இந்த கணக்கு பாருங்கள், நம்ம அஞ்சாவது கணக்கு பார்த்தது மாதிரி அப்படியே சேமாக இருக்கும். இந்த கணக்கு பாருங்கள். இப்போ எக்ஸ் என்பவர் தனது வருமானத்தில் முப்பத்தஞ்சு சதவீதம் உணவுக்காகவும் ஐந்து சதவீதம் குழந்தைகள் கல்விக்காகவும் செலவிடுகிறார். ஓகே, ஜனவரி இரண்டாயிரத்தி பதினொன்னில் அவர் மேலே கூறிய இரண்டு செலவுகளுக்கும் ரூபாய் பதினேழாயிரத்தி அறநூறு செலவிடுகிறார் எனில் அவரின் மொத்த வருமானம் எவ்வளவு அப்படின்னு கணக்கு கேட்டிருக்காங்க. இப்போ இந்த கணக்கு எப்படின்னா முப்பத்தஞ்சு ப்ளஸ் அஞ்சு நாற்பது சதவீதம் அவர் வந்து செலவு பண்ணுறாரு அப்படின்னு கணக்கு கொடுத்துட்டாங்க. அந்த நாற்பது சதவீதத்துக்கான ரூபாயும் கொடுத்துருக்காங்க. அவர் மேலே கூறிய இரண்டு செலவுகளுக்கும் ரூபாய் பதினேழாயிரத்தி அறநூறு அப்படின்னு கொடுத்துருக்காங்க. நாற்பது சதவீதத்துக்கு பதினேழாயிரத்தி அறநூறு அப்படின்னு கொடுத்துட்டாங்க. ஸோ கணக்கில் என்ன கேட்காங்கன்னா, எனில் அவர் மொத்த வருமானம் எவ்வளவு? நாற்பது சதவீதம் வருமானத்தில் செலவு பண்ணுறாரு, அப்போ மொத்த வருமானம் எவ்வளோ அப்படின்னு கேட்டால் நீங்கள் நூறு தான் போடணும், அறுபது போடக்கூடாது. ஸோ மொத்த வருமானத்தை கேட்டிருக்காங்க. அங்கே மொதல் கணக்கில் கேட்டது வந்து அவருடைய சேமிப்பு தொகையை கேட்டிருந்தாங்க. ஆனால் அந்த கணக்கில் மொத்த வருமானம் கேட்டதால் நம்ம நூறு போட்டுக்கிட்டோம். ஸோ இங்கே எக்ஸ் போட்டோம்னா அப்படியே கிராஸ் மல்டிபிகேஷன் பண்ணிங்கன்னா நூறு மட்டும் மேலே போகுது, நாற்பது கீழே வருது. ஸோ பதினே பதினேழாயிரத்தி அறநூறு பதினேழாயிரத்தி அறநூறு இன்று நூறு வகுத்தல் நாற்பது அப்படின்னு நம்ம போட்டுக்கிட்டோம்னா ஒரு ஜீரோக்கு ஒரு ஜீரோ அடித்தாச்சு. அப்போ ஒரு நாள் நாலு, பதினேழில் எத்தனை நாள் இருக்குன்னா நாலு நாலு நாள் இருக்குது. பேலன்ஸ் ஒன்று அந்த பக்கம் போகுது. அப்போ நாலு நாள் பதினாறு, அப்புறம் ரெண்டு ஜீரோ இருக்குது, ரெண்டு ஜீரோவை சேர்த்தாச்சு. அப்புறம் இங்கே ஒரு பத்து இருக்குது. ஸோ நாலாயிரத்தி நானூறு இன்று பத்து போட்டிங்கன்னா நாற்பத்தி நாலாயிரம் வருது. அவருடைய மொத்த வருமானம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நாற்பத்தி நாலாயிரம். சரி, நம்ம அடுத்த கணக்கு போகலாம். இப்போ இந்த கணக்கு பாருங்கள். இது வந்து ஒரு பிசி எக்ஸாமில் கேட்ட கொஷின். இயர் எனக்கு கரெக்டாக ஞாபகம் ரெண்டாயிரத்தி எட்டோ ரெண்டாயிரத்தி ஒம்போதோ இருக்கும். சரி, ரெண்டாயிரத்தி பதினெட்டோ ரெண்டாயிரத்தி பத்தொம்போதோ இருக்கும். இப்போ இந்த கணக்கு நான் பார்த்தீங்க அப்படின்னா ஏ என்பவர் பி என்பவரை விட முப்பத்தி மூணு ஒன்று பை மூணு சதவீதம் அதிக வருமானம் பெறுகிறார் எனில் பி என்பவர் ஏயை விட எத்தனை சதவீதம் குறைவாக வருமானம் பெறுகிறார்? இந்த எத்தனை சதவீதம் குறைவாக அதிகமாக இந்த மாதிரி கணக்கு கேட்டாலே ஃபஸ்ட் நம்ம அந்த ஃபார்முலா யூஸ் பண்ணிக்கலாம். என்ன ஃபார்முலான்னா டிஃபரண்ட் பை அந்த விட அதிலிருந்து இல் அப்படி எதை கொடுத்தாலும் கீழே இன்று ஹண்ட்ரட். இது நம்ம ஃபஸ்ட் ரெண்டு கணக்குலேயே பார்த்துட்டோம். இப்போ இந்த கணக்கு நம்ம எப்படி வரலாம்னா அந்த கணக்கு ஃபஸ்ட் லைனை பாருங்கள். ஏ என்பவர் பியை விட முப்பத்தி மூணு ஒன்று பை மூணு சதவீதம் அதிக வருமானம் பெறுகிறார். சரி, ரெண்டு பேருக்குமே நம்ம ஃபஸ்ட்டு வந்து நூறு வருமானம்னு வச்சுக்கலாம். இப்போ அவர் ஏ என்பவர் என்ன பண்ணுறாரு, பிஏ விட முப்பத்தி மூணு ஒன்று பை மூணு அதிகமாக வருமானம் வரும். அப்போ ஏயோட வருமானம் என்னென்னா நூற்றி முப்பத்தி மூணு ஒன்று பை மூணு அப்படின்னு போட்டுக்கோங்க. பிக்கு அது நூறு வச்சுக்கோங்க. இப்போ கணக்கு கரெக்டாகிருச்சா? அப்போ வந்து ஏ என்பவர் பிஏ விட முப்பத்தி மூணு ஒன்று பை மூணு சம்பளம் அதிகமாக வாங்குறாரு. அப்போ இதை அப்படியே விட்டுருங்க. இப்போ இனி இதை தான் நம்ம எடுத்துக்கிட போகிறோம். இப்போ இதில் நம்ம கணக்கு எப்படி போடலான்னா மேலே என்ன பண்ணணும், டிஃப்ரெண்ட் பண்ணணும். நம்ம இதை என்ன பண்ண போகிறோம்னா இப்படி கலப்பு பின்னமாக இருக்கிறத நம்ம பின்னமாக மாற்ற போகிறோம். எப்படி மாற்ற போகிறோம்னா இப்போ நூற்றி முப்பத்தி மூணு ஒன்று பை மூணு அப்படின்னு இருக்குது. இப்போ நான் இதை பெருக்கிறேன் அப்படின்னா கீழே உள்ளதை பெருக்கணும், மேலே உள்ளதை கூட்டணும், அப்படி தானே? இப்போ நூற்றி முப்பத்தி மூணு இன்று மூணு அப்படின்னு போட்டிங்கன்னா முந்நூற்றி தொண்ணூற்றி ஒம்பது கிடைக்கும். முந்நூற்றி தொண்ணூற்றி ஒம்பது ப்ளஸ் ஒன்று அப்படின்னு போட்டிங்கன்னா நானூறு. ஸோ நானூறு பை மூணு அப்படின்ட்டு ஏக்கு கிடச்சிரும்.
இதை வந்து நம்ம எந்த இடத்துல நம்ம யூஸ் பண்ண போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ ஃபார்முலா அப்படியே போடுங்க. மேலே என்ன பண்ணணும், டிஃப்ரெண்ட் பண்ணணும். கீழே என்ன பண்ணணும், இந்த விட அப்படின்னு ஏதாவது வந்தால் போடணும். இப்போ இந்த கணக்கில் வந்து ஏஐ விட அப்படின்னு தான் கணக்கில் வந்திருக்கு. கணக்கு நல்லா பாருங்கள், ஏஐ விட அப்படின்னு தான் வந்திருக்கு. ஸோ இப்போ நம்ம ஏக்கு என்ன கண்டுபிடிச்சிருக்கோம்னா நானூறு பை மூணு கண்டுபிடிச்சிருக்கோம். ஸோ அந்த நானூறு பை மூணை கீழே போட்டாச்சு. இங்கே இன்று நூறு போட்டாச்சு. இப்போ மேலே என்ன பண்ணணும், ரெண்டுக்குள்ள டிஃப்ரென்ஸ். எந்த ரெண்டுக்குள்ள டிஃப்ரென்ஸு என்ன இருக்குது பார்த்தீங்களா, பிக்கும் ஏக்கும் உள்ள டிஃப்ரென்ஸ். எவ்வளோ டிஃப்ரென்ஸ் இருக்குது, முப்பத்தி மூணு ஒன்று பை மூணு டிஃப்ரென்ஸ் இருக்குது. இதை வந்து கலப்பு பின்னமாக இருக்குது. இதையும் நம்ம பின்னமாக மாற்றி அங்கே போட்டுக்கலாம். இப்போ இதை பின்னமாக மாற்றி என்ன பண்ணணும், இப்போ முப்பத்தி மூணு ஒன்று பை மூணுன்னு இருக்குது. அப்போ கீழே பெருக்கணும், மேலே கூட்டணும். முப்பத்தி மூணு இன்று மூணு அப்படின்னு பார்த்தீங்கன்னா தொண்ணூத்தொம்பது, தொண்ணூத்தொம்பது ப்ளஸ் ஒன்றுன்னு பார்த்தீங்கன்னா நூறு. ஸோ நூறு பை மூணு அப்படின்னு கந்திருக்கு. இப்போ நம்ம இதுலேயே அடுத்த ஸ்டெப் எப்படி போட போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, இந்த நானூறு அப்படியே மேலே வரப்போகுது. ஸோ அடுத்த ஸ்டெப் பாருங்கள், நூறு பை மூணு இது அப்படியே மேலே வரும், சைடில் வரும்போது மூணு மேலே வந்துடும், நானூறு கீழே வந்துடும். ஸோ மூணு பை நானூறு அப்படின்னு இருக்குது. இன்ற்று நூறு, ஒரு நூறு இருக்குது. ஓகே, இதான் கணக்கு இப்படி போட்டிருக்கோம். இப்போ எப்படி வெட்டி கொடுக்கலாம்னா மூணுக்கும் மூணுக்கும் வெட்டி கொடுத்தாச்சு. ஓர் நூறு நூறு, நாலு நூறு நானூறு. ஸோ ஒரு நாள் நாலு இருபத்தஞ்சுக்கு, ஒரு நாள் நாலு இருபத்தஞ்சுக்கு நாள் நூறு. ஸோ இருபத்தஞ்சி percentage வருது. ஸோ கணக்கில் வந்து பி வந்து பி என்பவர் ஏயை விட எத்தனை சதவீதம் குறைவாக வருமானம் வாங்குகிறார் அப்படின்னு கா கணக்கு பார்த்தாங்கன்னா இருபத்தஞ்சி சதவீதம் அவர் குறைவாக சம்பளம் வாங்குறாரு. ஸோ அடுத்த கணக்கு போகலாம்.
சரி, இது நமக்கு சதவீத கணக்குகளில் லாஸ்ட் கணக்கு. என்ன கணக்குன்னு பார்த்தீங்கன்னா, இரண்டு எண்கள் மூன்றாம் எண்ணை விட முப்பது சதவீதம் மற்றும் முப்பத்தேழு சதவீதம் குறைவு எனில் இரண்டாம் எண் முதல் எண்ணை விட எத்தனை சதவீதம் குறைவாக உள்ளது அப்படின்னு கணக்கு கேட்டிருக்காங்க. இப்போ இந்த கணக்கு எப்படி போடலாம்னா, ஃபர்ஸ்ட் லைன்லேருந்து ஸ்டெப் பை ஸ்டெப்பையாக வாசிங்க. இரண்டு எண்கள், எந்த எண் நமக்கு தெரியுமா? தெரியாது. ஸோ ஒரு இதை நம்ம ஏ அப்படின்னு வச்சுருக்கோம், இன்னொரு இதை பி அப்படின்னு வச்சுருக்கோம். எண்கள் மூன்றாம் எண்ணை விட, ஸோ மூணாவதும் ஒரு எண் இருக்குது, ஸோ அதை சி அப்படின்னு வச்சுருக்கோம். எண்ணை விட முப்பது சதவீதம் மற்றும் முப்பத்தேழு சதவீதம் குறைவு. இப்போ மூணாம் எண்ணு நமக்கு என்னன்னு தெரியாது, அதை விட முப்பது சதவீதமும் முப்பத்தேழு சதவீதமும் மொதல் இது கம்மியாக இருக்குதாமா. ஸோ மொதல் இதை மூணாவது இதை நம்ம நூறு அப்படின்னு வச்சுக்கிட்டோம்னா மொதல் இது எவ்வளோ கம்மியாக இருக்குது? முப்பது சதவீதம். ஸோ இது முப்பது சதவீதம் கம்மியாக இருக்குது. இதுலேருந்து மைனஸ் முப்பது அப்படின்னு நம்ம போட்டோம் அப்படின்னா ஏ வந்து எழுபது அப்படின்னு வச்சுக்கிட்டோம். ஓகே, அடுத்தது பாருங்கள், மற்றும் முப்பத்தேழு சதவீதம் குறைவு. அப்போ இது வந்து ரெண்டாவது முப்பத்தேழு சதவீதம் கம்மியாக இருக்குது. ஸோ அறுபத்தி மூணு அப்படின்னு வச்சுருக்கேன், ஏன்னா முப்பத்தி ஏழு குறைச்சிருக்கேன். ஓகே, அடுத்த லைன் பாருங்கள், இரண்டாம் எண் முதல் எண்ணை விட எத்தனை சதவீதம் குறைவாக உள்ளது? இந்த ரெண்டையும் கேட்டிருக்காங்க. முதல் எண் இரண்டாம் எண் முதல் எண்ணை விட எத்தனை சதவீதம் குறைவாக உள்ளது? இப்போ நம்ம ஃபஸ்ட்டு போட்ட ஃபார்முலா வந்தோம். ஃபஸ்ட்டு என்ன ஃபார்முலா போட்டோம்? டிஃபரன்ஸ் பை இந்த விட அதிலிருந்து அதெல்லாம் போட்டுக்கிட்டு அப்புறம் இன்று நூறு அப்படின்னு போட்டோம். இப்போ இது பக்கத்தில் எதில் விட இருக்குது அப்படின்னா இரண்டாம் எண் முதல் எண்ணை விட.
அப்போ வந்து ஏ முதல் எண் எது? ஏ. ஏக்கு பக்கத்தில் தான் விட போட்டிருக்காங்க. அப்போ ஏ தான் கீழே போடணும். ஏக்கு எவ்வளோ போட்டிருக்கோம்? எழுபது. ஸோ எழுபதை கீழே போட்டுட்டு மேலே டிஃப்ரென்ஸ் எவ்வளோ இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டுக்குள்ள டிஃப்ரென்ஸ் தான் பார்க்கணும். ஏக்கும் பிக்கும் உள்ள டிஃப்ரென்ஸ் தான் கேட்டிருக்காங்க. ஸோ ஏக்கும் பிக்கும் உள்ள டிஃப்ரென்ஸ் ஏழு இருக்குது. இன்ட்ரு ஹண்ட்ரட் அப்படின்னு நம்ம போட்டோம் அப்படின்னா ஒரு ஜீரோக்கு ஒரு ஜீரோ அடிச்சாச்சு, ஒரு ஏழுக்கு ஒரு ஏழு அடிச்சாச்சு. பேலன்ஸ் நமக்கு பத்து இருக்குது. ஸோ பத்து பர்சன்ட் தான் இந்த கணக்குக்கான ஆன்சர். ஸோ இரண்டாம் எண் முதல் எண்ணை விட பத்து பர்சன்ட் கம்மியாக இருக்குது. அடுத்தது பார்ட் டூவில் பார்ப்போம். எல்லோரும் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Okay, thank you.